இவன் ஏன் இந்த கேள்வியெல்லாம் கேட்குறான்னு நினைக்காதீங்க. ஏன்னா வாட்ஸ்அப்பில் வர ஃபார்வேர்டை தான் மேம் கேட்குறேன். ஏன்னா அதுதான் இன்னைக்கு ரொம்ப வேகமாக பரவுது நம்ம இப்படி பேசி போடுற வீடியோஸை விட. அப்படி வந்து ஆயுர்வேதாக்கும் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கு, நீங்க சொல்ற மாதிரி அப்படி கிடையாது அப்படின்னு சொல்றாங்க சிலர். அப்படி இருக்கா?
எல்லா சிஸ்டம் ஆஃப் மெடிசனுக்குமே ஒரு சைடு எஃபெக்ட் இருக்கு.
ஓகே
எஃபெக்ட்னு ஒன்று இருந்தால் சைடு எஃபெக்ட் இருக்கும்ல கண்டிப்பாக.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ இது வந்து நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறதுல தான் இருக்குது.
ம்
ஆனால் வந்து ஆயுர்வேதா மெடிசனில் சைடு எஃபெக்ட் இல்லவே இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அதையும் நீங்கள் ஆயுர்வேத மருத்துவருடைய அறிவுறுத்தலில் எடுத்துக்கணும்.
ம்
அந்த மெடிசன் ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ணதான் இருக்கணும்.
ஓகே.
இப்போ பெரிய கம்பெனிஸ்லாம் பெரிய ரிசர்ச் லேப்லாம் வச்சு அந்த மருந்தை வந்து டெஸ்ட் பண்ணி அப்புறம் தான் அது மார்க்கெட்டுக்கே வருது.
ம்
என்னுடைய அட்வைஸ் என்னென்னா, நீங்கள் ஒரு ப்ரொஃபஷ்னலாக ஆயுர்வேத டாக்டர் பார்த்து ப்ரிஸ்கிரிப்ஷன் வாங்கி அந்த ப்ரிஸ்கிரிப்ஷனில் மருந்து பேர் எழுதியிருக்கான்னு பார்க்கணும்.
ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா சில இடத்துல வந்து எங்ககிட்டே பேஷண்ட்ஸ் வருவாங்க, டாக்டர் நான் இவங்ககிட்ட போனேன் எனக்கு சரியாகலை அப்படின்னு, என்ன மருந்து கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டால் அந்த மருந்தில் பேரே இருக்காது.
ம் ம்
ஏதாவது பொட்டத்தில் பொடி இருக்கும், மாத்திரை வந்து மடிச்சிருக்கும். நான் எல்லாருக்கும் சொல்கிற அட்வைஸ் தான், நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அந்த மருந்து பேர் உங்களுக்கு தெரியணும்.
ம்.
அந்த மருந்து எப்படி செய்கிறாங்க, அது எந்த கம்பெனி, எவ்வளோ டோசேஜ், அதை எப்படி பயன்படுத்தணுங்கிற ஆயுர்வேத மருத்துவ அட்வைஸ் அதில் இருக்கணும். அந்த மாதிரி மெடிசன் நீங்கள் எடுத்தீங்கன்னா சைடு எஃபெக்ட்ஸ் இருக்காது.